اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القران السلام عليكم ورحمه الله وبركاته أنا الاخوه الاخوات في تاميل வாரந்தோறும் புதன்கிழமை வாட்ஸ்அப்பின் வாயிலாக கேட்கப்படக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான நிகழ்ச்சியிலே நாம் இருக்கிறோம் முதலாவதாக ஒரு கேள்வி நபி சுல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொன்னதாக சுண்ணன் திருமதியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி அதில் என்ன வருதுன்னா நான் மெஹராஜ் வானத்திற்கு ஏற்றம் அழைத்து செல்லப்பட்ட போது அசுல் சல்லா அலிஸ்லாம் மெஹராஜ் பயணம் போறாங்கல்ல அப்போ நான் நபி இப்ராஹிம் அலையாம் அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லுலா சொன்னாங்களா இப்ராஹிம் அலையம் சொல்லி என்ன சொல்றாங்க உங்களோட உண்மத்திற்கு என்னுடைய செலாமை சொல்லுங்க ஜென்னாவிற்கு சொர்க்கத்திற்கு வந்து நல்ல மண்ணு உள்ளது அப்படிங்கறதையும் சொல்லுங்க நீர் வந்து இனிப்பு நீர் ஆனால் அந்த தோட்டம் வந்து சொர்க்கத்தினுடைய தோட்டம் வந்து தரிசா இருக்கிறது அந்த தரிசா இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு வந்து மரம் நடப்பட வேண்டும் என்றால் சுமான் இல்லா அழிந்து இல்ல அல்லா சொல்லணும் அப்படிங்கிற ஒரு செய்தியு குறிப்பிட்டு சொல்லி காட்டி இது சரியான செய்தியாங்கிற கேள்வியை கேக்குறாங்க இப்ப இந்த செய்தியினுடைய அறிவிப்பாளர் தொடர்ல ஆறு நபித்தோழர்கள் வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுது அப்படி அறிவிக்கப்படக்கூடிய செய்தியில பலகீனமான செய்தியாக தான் மாத்திரம் அது மட்டும் இல்லாம இது அல்லாமல் சொர்க்கத்தினுடைய மண் சம்பந்தப்பட்ட செய்தி இருக்குதுல அது சகியான செய்தியா வருது சஹி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி ரசுல்லாட்ட வந்து இபுனு செய்யாதுங்கிறவரு கேக்கிறார் அல்லாவுடைய தூதர்கிட்ட கேட்கிறாரு அவர் ஒரு யூதர் கேட்கிறாரு மண் எப்படி இருக்கும்னு கேட்கிறார் அப்ப கேட்ட சமயத்துல ரசுல்லா சொல்றாங்க

ஒரு பேர்ச்சி மரம் நட்டு வைக்கப்படும் அப்படிங்கிற செய்தி வருது அவரு இந்த செய்தியும் பலகிரமா இருக்கு இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா வழியாக அறிவிக்கப்படுகிறது இவங்க ஏற்கனவே நம்மளோட கேள்வி கேட்டவங்க இபு மசூத் வழியா அறிவிக்கப்படக்கூடிய செய்தியை கேட்கறாங்க அப்ப நம்ம எல்லா அறிவிப்பாளர்களையும் சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்த்தா தெரிவாயிருக்கும் நம்ம சுருக்கமா பார்ப்போமே ஜாபிர் பின் அப்துல்லா வழியா அறிவிக்கக்கூடிய செய்தியை பொறுத்தவரை அந்த செய்தியினுடைய நிலைமை என்னென்னா அந்த ஜாபிர் பின் அப்துல்லா அறிவிக்க வழியாக அறிவிக்கக்கூடிய செய்தி வந்து திருமிதி நசாயி இப்படி பல நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆனா அந்த ஜாபிர்ட்ட இருந்து கேட்குறாங்கல்ல அந்த ஜாபிர்ட்ட இருந்து கேட்கக்கூடியவர் யாருன்னு கேட்டா அபூசுபை ஒரு அறிவிப்பாளர் கேட்குறார் அவரை பொறுத்த வரைக்கும் ததலி செஞ்சு அறிவிக்கக்கூடியவர் ஜாபிர் பின் அப்துல்லாட்ட வந்து நான் கேட்டேன்னு வார்த்தையை போட்டு அறிவிக்கக்கூடிய செய்தி இருக்குது சும்மா வந்து அன் போட்டு அறிவிப்பாங்க அதாவது இடையில ஒரு ஆள் விட்டுருப்பாங்க அதை சிம்பாலிக்கா காட்டுறதுக்காக அன் போட்டு அறிவிப்பாங்க அதுக்கு பேர் முதல் லிசுன்னு சொல்லுவாங்க ஹதீஸ் கலையில முதல் லிசுன்னு சொல்லுவாங்க அந்த வகையில இவரை பற்றிய விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா இப்னு கத்தா அஹமது இபுல் ஹம்பல் என்ன சொல்றாங்கடா அது அன்னமாலம் எப்புல் பிஹி ஹத்தசனா ஜாபிர் ஜாபிர் எங்களுக்கு அறிவித்தாருன்னு எதையெல்லாம் சொல்லலையோ அந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை அது வந்து சரியான செய்தி தான் ஆனா லாக்கின் அன் ஜாபிரின் ஜாபிரிடமிருந்து அப்படின்னு அதாவது அந்த சிம்பாலிக்கான வார்த்தை ஒரு கேட்கல அப்படிங்கறத சிம்பாலிக்க சொல்லக்கூடிய முறையை பயன்படுத்துவாங்க இது பொய் கிடையாது தப்பான ஒரு செயல் கிடையாது அவன் கேட்கலைங்கிறத வெளிப்படுத்துவாங்க உண்மையத்தான் சொல்லுவாங்க அப்ப அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பைலகமா ஃபயாஃபின் அதுல வந்து எப்படி இருக்குன்னு கேட்டா ரொம்ப விசாலமான பாலைவன அளவுக்கு இடைவெளி இருக்குது அப்படிங்கறத சொல்றாங்க பயாபின்னா பாலைவன அளவுக்கு அவ்வளவு இடைவெளி கேப் இருக்குங்கிறதுக்காக அப்ப கேட்கல அஞ்சாபிலு போட்டாங்க கேட்கலங்கிற செய்தியத்தை இவங்க அகமது பின் ஹம்பலும் எஹியல் கத்தானு வந்து பதிவு செய்யறாங்க அதே போல இமாம் நசாயி வந்து இவங்களை முதலி ததிரி செய்யக்கூடியவர் அப்படிங்கறத குறிப்பிடுறாங்க அதே போல அல் ஹாஃபில் அலாயி வந்து இவர் குறிப்பிடுறாங்க அப்ப இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் ஜாபிர் வழியா அறிவிக்கக்கூடிய செய்தியை பொறுத்தவரை இது பலகீனமான செய்திங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது அதே போல இவங்க காட்டினாங்களா அப்துல்லா பின் மசூத் வழியா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வருகிறது இதுவும் இந்த அப்துல்லா பின் மசூத் வழியாக அறிவிக்கக்கூடிய செய்தியை பொறுத்த வரைக்கும் திருமிதி தபுரானி ஹத்தீபுடைய தாரி பக்தாத் இது போன்ற நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அப்துல்லா பின் மசூத் வழியா அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் அப்துல்லா பின் இருந்து ஒரு ஆள் கேக்குறார் அவர் யாருன்னு கேட்டா அப்துல் ரஹ்மான் ஒரு ஆள் கேக்குறாரு இந்த அப்துல் ரஹ்மான் இருந்து கேட்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டால் அல் காசிம் அவருடைய மகன் அப்துல் ரஹ்மானுடைய மகன் அல் காசிம் அப்துல் ரஹ்மான் அவர்ட இருந்து அறிவிப்பாளர் யாருன்னு கேட்டால் அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹா இந்த அப்துல் ரஹ்மான் பின் இசுஹாத் தான் பலகீனமானவர் இவரை பத்தி இந்த யாருடைய அறிவிப்பு இபுல் மசூதுடைய அறிவிப்பு அபுஹாத்தம் இமாம் அபுஹாத்தம் சொல்றாங்க லீஃபுல் ஹதீஸ் ஹதீஸ் துறையில் பலகீனமானவர் முன்கருல் ஹதீஸ்லாம் சொல்றாங்க இமாம் அபுஹாத்தம் சொல்றாங்க அதே போல் வந்து இமாம் அகமது சொல்றாங்க பிஷயின் அவர் எதுவுமே அவர் சரியானவர் கிடையாது முன்கருல் ஹதீஸ் ஹதீஸ் துறையில் மறுக்கப்பட வேண்டியவர் அப்படிங்கிற செய்தியும் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம் அப்போ அப்துல்லா பின் மசூதி அறிவிப்பு எல்லாமே இந்த அப்துல்லா பின் மசூது உள்ள அறிவிப்புல அப்துல் ரஹ்மான் பின் இசுகாக்கு அறி இடம்பெறாரு எப்படி ஜாபிருடைய அறிவிப்புல வந்து அபு சுபைர் வந்து சமயனா போடாம அறிவிக்கிறாரோ அதே போல வந்து அப்துல்லா பின் மசூதி அறிவிப்புல வந்து அப்துல் ரஹ்மான் பின் இடம் இடம்பெறாரு அப்ப அப்துல் ரஹ்மான் இடம் இடம்பெறதுனால அப்துல்லா பின் மசூதினுடைய அறிவிப்பும் பலகனம் ஆயிருது அதே போல அபு அயிபால் அன்சாரி அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகள் வந்து இதுவும் பாத்தீங்கன்னா அகமது தபுரானி இந்த நூல்களெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதன் அறிவிப்பாளர்கள் அப்துல்லா இபின் அப்துல் ரஹ்மான் இபின் அப்துல்லா இபின் உமர் அதாவது அப்துல்லா பின் உமருடைய பேரன் மகன் வழியா வரக்கூடிய பேரன் இவங்க யாருன்னு கேட்டா இவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இவர் சம்பந்தமா இபுனு ஹிபானை தவிர இவர் யாரும் வந்து நம்பகமானவர்னு சொல்லல இபுனு ஹிப்பான் ஒருவரை வந்து நம்பகமானவர்னு சொல்றதா இருந்தா யார் நான் நிறைவுரை சொல்லப்படாதவர்கள் தான் நம்பகமானவர்கள் சொல்வாங்க அவர் பத்தி நல்லதா கெட்டதா சொல்லாத ஆட்களை தான் நம்பகமானவர்கள் சொல்வார் இப்ளிஹிம் பானுடைய வளமை அவர் தப்பானவராக இருக்கலாம் மனநத்தன்மையில குறைபாடானவராக இருக்கலாம் இல்லா பின் உமருடைய குடும்பத்தை சார்ந்தவரா இருந்தாலும் சரி அவர் வந்து அவர் நம்பகத்தன்மை நிரூபிக்கப்படல அப்ப அதனால இந்த அறிவிப்பையும் பொறுத்த வரைக்கும் நம்மளால ஏத்துக்கிற முடியாது அப்போ இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் இப்ளிஹிம் பான் மட்டும்தான் இந்த அறிவிப்பாளரை வந்து நம்பகமானவன் குறிப்பிட்டிருக்கிறார் யாரும் வந்து சொல்லல அதனால இந்த அறிவிப்பும் ஏற்றுக்கொள்ளப்படாது இந்த அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அப்துல்லா பின் உமர் பின் இவர் அதாவது அப்துல்லா பின் உமருடைய பேரன் உமர் பின்புடைய கொள்ளு பேரன் இப்ப இவருடைய நிலை என்னன்னா இப்னு ஹிபானை தவிர யாரும் நம்பகமானவர்னு குறிப்பிடல இந்த அறிவிப்புல அப்துல்லா பின் மசூது அபு அயிபு அல் அன்சாரியினுடைய அறிவிப்புகள்ல எல்லா அறிவிப்புலையும் இவர் வர்றார் எல்லா கித்தாப்புகளிலையும் இந்த அறிவிப்பாளர் வர்றத நம்ம பார்க்கிறோம் அடுத்து பாத்தீங்கன்னா அனசுடைய அறிவிப்பு இந்த அனசுடைய அறிவிப்புல யார் இடம்பெறாருன்னா அப்துல் ரஹ்மான் பின் முகமதுங்கிற ஒரு ஆள் இடம்பெறாரு இவருடைய நிலையே தெரியல இவர் யாருன்னு அறியப்படாதவராக இருக்கிறார் அப்ப இந்த அறிவிப்பும் வந்து பலகிரமானதான் பார்க்கலாம் இதே அனுசு அலிலாம் அறிவிப்புல சுலைமைப்படும் மனுசூர்ங்கிற ஒரு ஆள் இடம்பெறார் இவர் பைகிமாம் சொல்றாங்க முன்கருங்கிறாங்க அதே போல உபய்தில்லா வலிதுங்கிற ஒரு ஆள் இடம்பெறாரு இவர் பலகீனமானவர் அப்ப இந்த அனசுடைய அறிவிப்பும் பலகீனமான போயிடுச்சு அதே போல வந்து நீங்க பாத்தீங்கன்னா பின் ஜபல் அறிவிப்பு பின் ஜபல் அறிவிப்புல இபுன் லஹியா ரிஷ்டின்னு போன்ற ஆட்கள் எல்லாம் வர்றாங்க இவங்க பலகீனமானவங்க இந்த இபுனு லஹியாவும் ரிஷ்டினும் இடம்பெறக்கூடிய ஆஹ் மொஹாபின் ஜபலனுடைய அறிவிப்பை நம்ம பார்த்தோம்டா அதுவும் ஆகி போயிடுச்சு அப்துல்லா பின் அப்பாஸ் அவங்களும் அறிவிக்கிறாங்க அவங்க அறிவிக்க வழியா அறிவிக்கக்கூடிய அறிவிப்புல இம்ரானி குண உபய்துல்லாங்கிற ஆள் இடம்பெறுறாரு இவரும் யாரென்றே அறியப்படாதவர் அப்ப நம்ம இந்த செய்திகளை வச்சு பார்க்கும்போது சொர்க்கத்தினுடைய மண்ணு சம்பந்தப்பட்ட செய்தி சரியான செய்தின்னு பாக்குறோம் அப்ப சொர்க்கத்தினுடைய தோட்டம் தரிசி நிலமா இருக்குங்கிற செய்தியை பொறுத்த வரைக்கும் அது சரியான செய்தி கிடையாது இன்னும் பாத்தீங்கன்னா குரானுடைய வசனங்கள் வந்து சொர்க்கத்தினுடைய அழகை வர்ணிக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்தீங்கன்னா அவ்வளவு சொர்க்கம் வந்து எப்படிப்பட்டிருந்தோம் குரானுடைய பல வசனங்களை பார்க்கலாம் எல்லா உரப்புலாலுமே பிள்ளாலுமே சொர்க்கத்துல வந்து கனிகள் தாழ்ந்திருக்கும் இப்படின்னு பல குரானுடைய வசனங்கள் வந்து குத்து புகா தானியெல்லாம் சொல்றோம் அப்ப அதனுடைய கனி வர்க்கங்கள் சம்பந்தமா எல்லாம் பேசுறான் அது போல வந்து ஹரிசுகள்ல பார்த்தீங்கன்னா மாலா ரகத் எந்த கண்ணும் பார்த்திராத சொர்க்கம்டே எல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அப்ப இந்த அடிப்படையிலேயே பார்த்தோம்னா இந்த அறிவிப்பு பலகீனமான அறிவிப்பு மற்ற புராண வசனங்கள் ஹதீசுகளையும் வச்சு பார்க்கும்போது இது சரியான அறிவிப்பா இல்லைங்கிறத நம்மளால புரிய அடுத்து அடுத்த சகோதரர் வந்து கேள்வி கேட்டுறாங்க நகை சம்பந்தமா சில நகை கடைகளில் மாதம் ஆயிரம் ரூபாய் முன்பணமாக பெற்றுக்கொண்டு பதினோரு மாதங்களுக்கு பின் செய்குடி சேதாரம் என்று நகையாக தருகிறார்கள் ஆனால் நம் பணம் அவர்களிடம் கடன் போல சிறிது காலம் இருப்பதால் அதற்கு வட்டி தருவதற்கு பதிலாக செய்குடி சேதாரத்தை தள்ளுபடி செய்கிறார்கள் எனவே அது கூடாது என டிஎன்டிஜி சார்பாக ஏற்கனவே பதிலளித்துள்ளீர்கள் என் கேள்வி என்னவெனில் வேணையில் சேதாரம் என்பதே ஏமாற்று வேலை எனப்படும் போது அதை தள்ளுபடி செய்வது என்பது எப்படி வட்டியில் சேரும் ஏனெனில் அதன் சாதாரண அசல் விலையில் தள்ளுபடி செய்தால் தானே வட்டி ஆகும் அவர்கள் ஏமாற்று தொகையை தள்ளுபடி செய்வது என்பது எப்படி வட்டி ஆகும் அப்படிங்கிற கேள்வியே கேட்டுக்கிறாங்க அதாவது வந்து நகைக்கடைகள்ல என்னென்னா இத்தனை மாசத்துக்கு பணம் கட்டுங்க ஆயிரம் ரூபாய் கட்டுங்க ஆனா அந்த கட்டுங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த ஏற்கனவே ஒரு ரெண்டு கிராம் நகை தர்றாங்கன்னு வச்சுக்கிறோங்க அதுக்கு ஒரு மதிப்பு போட்டிருக்காங்கன்னா அந்த மதிப்பை அந்த நேரத்தில் போட்டு பதினோரு மாசத்துக்கு பிறகு கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம் ஆனா அவங்க என்ன செஞ்சிருவாங்கடா உங்களுக்கு அந்த பதினோரு மாசத்துக்கு பிறகு செய்மொழி சேதாரத்தை உங்களுக்கு தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியே வந்து இந்த சீட்டு பணம் சொல்லுவாங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டுங்கட்டு அப்ப இது ஏற்கனவே நம்ம ஜமாத்தின் சார்பாக இது வட்டி அப்படிங்கிறத நம்ம பதிலாக சொல்லியிருந்தோம் இப்ப என்ன கேள்விங்கா இப்ப அதுவே செய்ய சேதாரங்கறத கிடையாதுல அது வந்து ஏமாத்து வேலை அப்படிங்கற ஒரு கருத்தை வைக்கிறாங்க இப்ப செய்கூலிய வந்து எல்லா பொருளுக்கும் இருக்கு பொறுத்த வரைக்கும் இல்லாம எல்லாம் பண்ண மாட்டாங்க செய்கூலின்னா நான் என்ன விளங்கிக்கிறேன்னு கேட்டா ஆபரண தங்கம் நகைக்குரிய தங்கத்துல வந்து செம்பு கலந்தாத்தான் அது வந்து அந்த பெர்சன்டேஜ் கணக்கு இருக்கு அதனால டுவெண்டி போர் கேரக்டு நைன் ஒன் சிக்ஸ் இப்படிலாம் பிரிக்கிறாங்களே அப்ப அந்த அந்த கலந்தாத்தளைச்சு கொண்டு வர முடியும் அதுக்கு பிறகு அதை செய்யறது சும்மா வெறும் தங்க கட்டிகளை தங்க காசுகள் செய்யறது பெரிய விஷயம் கிடையாது இது நுணுக்கமான பணி அப்ப செய் வேண்டாம் சொல்லலாம் என்ன சேதாரம்னா என்ன நகை அந்த துணுக்குகள் துகள்கள் வந்து அப்படி செய்யக்கூடிய சமயத்தில் கீழே சிந்தும் அப்படி சிந்தக்கூடிய அந்த துறைகள் சொல்ல உள்ளவங்க சொல்லக்கூடிய தகவல் அப்படி சிந்தினா மெழுகு வச்சு ஒட்டி எடுத்துருவாங்க போகும் கிராம கணக்குல எடுத்தாங்கன்னா ஒவ்வொரு நகைக்கு சொல்லலாம் செய்கூழிய பொறுத்த வரைக்கும் இருக்குது கிடையாது ஏன் செய்கூலி விஷயத்துல இது ஏன் வட்டின்னு சொல்றோம் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்போ ஒரு ரேட்டு பதினோரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ரேட்டு பதினோரு மாசத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் சொன்னா நீங்க சேமிங்க உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு நாங்க தர்றோம்னு சொன்னா அது வந்து வட்டி தானே அது மறைமுக அவங்க காசு ரொட்டேஷன் நமக்கு என்ன கேட்டா நமக்கு வட்டி தர்றாங்க வட்டிய நமக்கு கட்டுறாங்க நமக்கு வந்து வட்டி வாங்கி சாப்பிடக்கூடியவர்களா இருக்கணும் அப்ப அந்த மாதிரி பாவத்தை செய்யக்கூடிய காரணத்தினாலதான் வட்டி சொல்லணும் இன்னும் பாத்தீங்கன்னா ரிசூல் செல்லா வழி சொல்ல பொதுவாக நகைகளை தங்கத்தை விற்கக்கூடிய சமயத்துல என்ன மாதிரியான வழிமுறைய பேணியிருக்கிறாங்கன்னு கேட்டா இந்த மாதிரியான ஆபரணங்களை தங்கம் வெள்ளிகளை விற்கக்கூடிய சமயத்துல அல்லாவுடைய தூதர் சல்லா உடைய சொல்லம் வந்து என்ன ஒரு வழிமுறையை சொன்னாங்கன்னு கேட்டா மாக்கான எதன் பியத்தின் பலாபி கைக்கு கை மாத்திக்கிறாங்க உடனே உடனே மாத்திக்கிட்டாங்கன்னா அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது ஒமாக்கான நசி அத்தன் பகுவரிபன் தவணை முறையில வரும்போது அது வட்டியா போகும் அப்ப அந்த கைக்கு கை மாத்தக்கூடிய அந்த ரூபாய அந்த மதிப்பை பத்து மாசத்துக்கு பிறகு எட்டு மாசத்துக்கு பிறகு சொன்னோம்னா அது வட்டி அப்படிங்கறது சொல்றாங்க பத்தாயிரம் ரூபாய்ங்கிறது இன்னைக்கு உள்ள ரேட்னு வச்சுக்கிறோம் இன்னைக்கு ஒரு ரேட்டு இது பதினோரு மாசம் கழிச்சு நாம வந்து அதுக்கு ஒரு ரேட்டு போட்டு அதுக்கு கூட அந்த மார்க்கெட் ரேட்டு போட்டா கூட ஏதோ ஏத்துக்கலாம் அப்படியான நிலையில இல்ல எப்படி பண்ணுவாங்க இந்த ரேட்டை வச்சு தீர்மானிப்பாங்க அப்ப அந்த வட்டிங்கிறத அல்லாவுடைய தூதர் செல்லாவுடைய சொல்லு சொல்றாங்க இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் பராய்பு ஆசிரியர் வழியில் அவங்க அறிவிக்கிறாங்க சை முஸ்லீம்ல இடம் பெற்றுக்குது இன்னும் எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாட்டா அல்லாவுடைய தூதர் காலகட்டத்துல

ஒரு ஊக்கிய தங்கம் இதுக்கு என்ன செய்வாங்க சஹாபாக்கள் வந்து ரெண்டு அல்லது ரெண்டு மூணு ஊக்கியா ரெண்டு மூணு ஊக்கியா ரெண்டு மூணு வெள்ளி காசுகள் கொடுத்து ரெண்டு மூணு வெள்ளி காசுகள கொடுத்து இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க மணி எக்ஸ்சேஞ்ச்ல பண்ணிக்கிறாங்க அது மொத்தமா இருக்குமோல இது என்ன பண்ணிக்கிறாங்க இந்த ரெண்டு மூணு தங்க காசுகளினுடைய மதிப்பு என்ன ஒரு தங்க காசியினுடைய மதிப்பு பன்னெண்டு வெள்ளிக்காசிகள் அப்போ அவங்க முப்பத்தி ஆறு வெள்ளிக்காசிகளுக்கு பதிலாக நாற்பது வெள்ளிக்காசிகள் மதிப்புள்ள ஒரு ஊக்கியாக தங்கத்தை வாங்கிக்கிடுவாங்க பாருங்க அப்ப கூடுதல் குறையும் இருக்குது அல்லாஹவுலையும் லுதர் சல்லாஹுடைய செல்லா வந்து இதை கண்டிக்கிறாங்களா தவிய தகப பி தகபி இல்லா வசனம் பி வசனு வந்து விக்கிறதா இருந்தா தங்கத்துக்கு தகுந்த மாற்றிக்கணும் நீங்க என்ன அறிவு சில அறிவிப்புகளில் வருது தங்கத்தை வெள்ளியா அவங்க விருப்பத்துக்கு வகையில நீங்க மாத்திக்கிறீங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்றாங்க இப்ப நம்ம தங்கத்தை எப்படி வைக்கிறோம் தங்கத்தினுடைய மதிப்பை தான் ரூபாய் மதிப்பு அந்த அடிப்படையில இது கண்டிப்பாக வட்டிதான் ஒவ்வொரு நாளும் தங்கத்தினுடைய ரேட்டு போடப்படுதா இல்லையா அப்ப பதினோரு மாசத்துக்கு முன்னாடியே தீர்மானிக்கிறாங்கன்னா இது வட்டியா இல்லையா வட்டினாலதான் அவங்க வந்து நமக்கு வட்டி கட்டுறதுனால தானே அந்த செய்து சேதாரங்க அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா செய்ளி சேதாரணும் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறாங்க அப்படிலாம் இல்ல செய்குழி இருக்குது எல்லாம் செய்குழி செய்து இல்லாம எப்படி செய்ய முடியும் செய்யறதுக்கு நகையை செய்யறதுக்கு வகையில லாபம் வைக்கிறான் அவன் கூலி செய்கிறது வெறும் நகையா கொண்டு வந்து வெறும் தங்க காசுகளையோ தங்க கட்டிகளையோ அப்படியே சாலிடா உள்ள பொருளை கொண்டு வந்து நமக்கு தரல அதுக்கு ஆபரண வேலைப்பாடுகள் இருக்குது சேதாரத்தை வேண்டாம் சொல்லிக்கலாம் சேதாரம் அவன் அதுக்கு லாபமா போகும் அப்ப அந்த அடிப்படையில வட்டி விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும் அது பெரும்பாவங்கள் நமக்கு நிரந்தர நரகத்தை தரக்கூடியதுனால இது எல்லாம் கவனமா இருக்கணும் இது வந்து வட்டிக்குரிய ஒரு புரிய செயல்தாங்க அடுத்து முர்ஷிதாங்கிற சகோதரி பத்தம் பெண்கள் வந்து நீர்நிலைகளான அருவி குளம் ஆறு போன்ற இடங்களில் ஹிஜாவுடன் பரதாவுடன் வந்து குளிக்கலாமா மார்க்கு அடிப்படையில் வளத்தந்துடணும்ங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க அது பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பொது குளியலறைகள் இருக்குதுல்ல வீடு அல்லாத மற்ற குளியலறைகள் அதெல்லாம் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கணும் இந்த அருவி குளம் ஆறு இந்த பார்க்குகள் இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து குளிக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆடை ஒழுங்குகள் விஷயத்தை கவனிக்கணும் அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய பெண்களுடைய ஆடை விஷயங்களை அல்லாவுடைய தூதர் சுட்டி காமிச்சிருக்கிறாங்க புரான்ல வரக்கூடிய வசனம் ஆத்தி மொமீனான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும் கற்பொல் குத்தி பேணி பாதுகாத்துக் கொள்ளட்டும் அப்படிங்கிற வசனத்துல நல்லா சொல்றோம் எதிர்ப்பு இன்னா ஜூயோப்டின் தங்களுடைய முக்காடுகளை நெஞ்சின் மீது போட்டுக் கொள்ளட்டும் இப்படி இந்த சீனத்தின்கா இயல்பாக தெரியக்கூடியவற்றை தவிர வேற எதையும் வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு நல்லா யார் யாராருட்ட வெளிப்படுத்தலாம்னு பட்டியல் போறோம் தன்னுடைய கடவுமார்கள் தவப்பன்மார்கள் இப்படின்னு நல்லா பட்டியல் போட்டுக்கிட்டே போறோம் மற்ற பெண்கள் இப்படி பட்டியல் இருக்கிறத நம்ம பார்க்கோம் இப்ப இந்த பொது இடங்களை குளிக்கக்கூடிய சமயத்துல இந்த பேணக்கூடிய நிலை இருக்காது பந்தாவோட குளிச்சாலும் அங்க அவையங்கள் வெளிப்படக்கூடிய நிலையில தான் இருக்கும் ஆடை தண்ணி படக்கூடிய சமயத்துல இருக்கமாகி நம்ம உடல் உறுப்புகள் வெளியே தெரியக்கூடிய வகையில தான் இருக்கும் அப்ப அந்த அடிப்படையில இது மார்க்கத்துல வந்து தடுக்கப்பட்ட காரியம்தான் அது நீங்க குளிக்காட்டாலும் சரி அந்த மாதிரி ஆடை அணியிறதே தடுக்கப்பட்ட காரியம் ஆடை அணியறதே தளிக்க தடுக்கப்பட்ட காரியம்ங்கிற போது அப்போ இந்த மாதிரி பொது இடங்கள்ல குடிக்கக்கூடிய நிலையில எந்த ஒரு திரையும் இருக்காது வாய்ப்பு இருக்காது எல்லாரும் பார்க்கக்கூடிய தான் இருக்கு அல்லாவுடைய துதிர் சல்லாவுடைய செல்லம் அவர்கள் வந்து சொல்றாங்க என்னுடைய சமூகத்துல சில பெண்கள் வருவாங்க எச்சரிக்கை சொல்றாங்க அவங்க வந்து எஜித நரீகா சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகரமாட்டார்கள் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அந்த பெண்கள் யாருங்கிறதையும் விலக்கி சொல்றாங்க நிசாஹின் காசியாத்துன் ஆரியாத்தும் ஆடை அணிவார்கள் நிர்வாணமாக இருப்பார்கள் ஆடை அணிவார்கள் நிர்வாணமா இருப்பாங்கன்னு என்ன அர்த்தம் இந்த மாதிரி அந்த அவயங்கள் தெரியக்கூடிய ஆடை அப்படி உடுத்தினாலும் சரி அல்லது குளிப்பதன் மூலம் வெளிப்படுத்தக்கூடிய என்ன ஹிஜாப் அணிஞ்சாலும் சரி அப்படியான செய்யும் அப்ப அந்த அடிப்படையில ஆடை அணிந்தும் நிர்வாகிகளாக இருப்பார்கள் முமிலாத்துன் மாயிலாத்துண் அவர்கள் பிறரை சருகை செய்வதற்கு ஆடை அணிவார்கள் அல்லது பிறரிடத்தில் இடத்தில் அவர்கள் சருகி விடுவார்கள் அஸ்னமத்தில் புக்தில் மாயிலா அவர்களுடைய தலைகள் மாயிலா என்ற ஒட்டகத்தின் திமுழ்களை போன்று இருக்கும்போது அல்லாவுடைய தலை கொண்டைய பத்தி அல்லாவுடைய துதிர் சொல்றாங்க தகவல் என்னன்னா ஆடை விஷயத்துல அவ்வளவு கண்டிப்போடு மார்க்கம் பேணி இருக்கிறது நம்ம பார்க்கிறோம் அப்ப இந்த மாதிரி புதிய இடங்களை சர்வசாதாரணம் குளிக்கிறது பாக்குறோம் தீம் கண் போய் அப்படி குளிக்கக்கூடிய நிலைமைய பாக்குறோம் ஆண்களும் போகக்கூடிய நிலைமைய பாக்குறோம் இந்த மாதிரி நாம நமக்கு கட்டுப்பாடு கிடையாதுல்ல ஆண்கள் குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டுப்பாடு கிடையாது ஆடை முறையில பொறுத்த வரைக்கும் அதாவது மறை வெள்ளத்தை மரும ஒரு மறைச்சா போட்டு போதும் நம்ம தாராளமா இப்படி குடிச்சுக்கலாங்கிற பெண்கள் ஒரு பக்கம் குளிப்பாங்க பக்கத்துல இருந்து குடிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கிறத நம்ம பாக்குறோம் அந்த அடிப்படையில இந்த ஆண்கள் விஷயத்திலே கவனம் செலுத்தணும் இது வந்து அந்த ஆண்கள் போறாங்கண்டா அந்த ஆண்கள் போகக்கூடிய அந்த அந்த சபை என்பது அது குடிக்கக்கூடிய அந்த இடம் என்பது அல்லாவுடைய வசனங்கள் கேலி குத்தாக்கப்படக்கூடிய மறுக்கப்படக்கூடிய இடம் அல்லாஹ் சொல்றாங்க அது நசல் அழைக்கும் பீல் கிட்டா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வேதத்தில் வசனங்களை இறக்கி இருக்கிறான் என்ன வசனம் அனிதா சமயத்தும் அல்லாவுடைய வசனங்கள் கேளை குத்தாக்கப்படுகிறதோ மறுக்கப்படுகிறதோ பல தப்பு அந்த சபையில் அமராதீர்கள் அவர்கள் வேறு காரியத்தில் ஈடுபடுகின்றவரை அந்த சபைக்கே போகாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் இப்ப இந்த இடத்துல அரைகுறை ஆடையோடு அது என்ன ஹிஜாபா இருந்தாலும் சரி குளிக்கக்கூடிய கூடிய இடத்திற்கு ஆண்கள் செல்லக்கூடியவர்களா இருந்தாங்கடா அல்லாவுடைய வசனம் கேலி குத்தாக்கப்படுகிறது அல்லா வந்து குரான்ல ஆடை ஒழுங்குமுறையை சொல்றோம் அந்த வசனம் நம்ம ரோட்ல போறதுங்கிறது வேற இந்த சபையினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது தெளிவா பாக்கிறோமா இல்லையா அப்படிப்பட்ட சபையாவது இருக்குது அந்த மாதிரியான தீம்பார்க்களா இருக்கட்டும் அருவிகளா இருக்கட்டும் அதுல போய் குளிக்க போகக்கூடிய நிலைமையை பொறுத்த வரைக்கும் அந்த சபைக்குள்ளேயே போகக்கூடாது அப்படின்னு நல்லா சொல்றான் அப்படி அந்த அந்த மாதிரி சபைகள் இந்த சபைனா என்ன திருமணம் மார்க்கத்துக்கு முரணான காரியம் எல்லா சபையும் எடுத்துக்கணும் ஆர்க்கத்துக்கு அப்பாற்பட்ட எந்த விஷயத்தையும் இது உள்ளடக்கம் இல்ல இன்னக்கும் இதும் அப்படி நீங்கள் சென்றீர்கள் என்றால் நீங்களும் அவர்களை போன்றவர்கள் அந்த சபையில நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்களும் அவர்களை மாறித்தான் நல்லா குரான்ல சொல்றோம் இப்ப அந்த அடிப்படையில நம்ம கட்டாயம் இந்த சபையை புறக்கணிக்கணும் அடுத்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க ஜான் ஜான்சாங்கிறவங்க சாரம்மேட்டில் இருந்து கேள்வி வைக்கிறாங்க நபிசுல்லா வைஸ்லம் அவர்கள் தன் குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் யாரேனும் பொய் பேசினால் அவர்கள் தௌபா செய்யாதவர்களை அவர்களிடம் பேச மாட்டார்கள் அப்படிங்கிற அதை கேள்வி வை கேட்குறாங்க இந்த செய்தி திருமிதி அஃபா உல் கபீர் இந்த அஹமது அலிலாம் இடம் பெற்று இருக்கிறதா அரபி மூலத்தோடு எடுத்துக்கொட்டு கேட்குறாங்க இது செய்தி சரியான செய்தியாக கேட்குறாங்க இந்த செய்தியை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பலகீனமான செய்தியாக இருந்தாலும் இது அல்லாமல் வேற வாசகங்களோடு இதே கருத்தில் வரக்கூடிய செய்தி சுனன் திருமதி அஹமது நூறுல இடம்பெற்றிருக்கிறது நம்ம பார்க்குறோம் அந்த செய்தி எப்படி வருது கிருபி ரசூல் சல்லா அலையுல்லாம் அவர்களுக்கு பொய்யை விட மிகவும் கோபத்துக்குரிய குணம் வேற எதுவும் கிடையாது வழக்கதுக்கானு இந்த நபி சல்லா அலிஸ்லம் ரசுல்லாவிடத்துல வந்து ஒரு மனிதர் வந்து பொய் சொல்கிறார் அப்படி பொய் சொல்லக்கூடிய சமயத்தில் அப்சி அவருடைய உள்ளத்தில் அது இருந்து கொண்டே இருக்கும் அந்த பொய்ங்கிறது அவங்க வந்து அவர் பொய் சொல்றவராக இருந்தார்னா அந்த பொய் தான் அவங்களுடைய பொய் சொல்றாருங்கிற அந்த எண்ணம் அவருடைய உள்ளத்துல இருந்துகிட்டே இருக்குமா அத்தா நம்ம அண்ணவு கதை தௌபத்தன் இல்ல உள்ளத்துல இருக்குன்னா என்ன அவரை பத்தி அவரை வந்து வெறுக்கக்கூடிய நிலைதான் இருக்குங்கிறத இந்த செய்தியில இருந்து நம்ம புரிய முடியுது அவர் தௌபா செய்யறவரை அந்த பொய்யில இருந்து திருந்துறவரை திருந்தினதா அவங்க தெரிஞ்சுக்கிற வரை அப்படியே தான் இருப்பாங்கிற செய்தியை பாக்கிறோம் குடும்பத்தாருங்கிற வாசம் வரல மற்றெல்லாம் எது எல்லாமே ஒரே தரத்துல வந்து போய் அந்த அளவுக்கு பார்த்துருக்கிறாங்க பெரும்பாங்கிறதுனால அல்லாவுடைய டூர் செல் அடைய இஸ்லம் அவர்கள் பொய்ய கடுமையான நிலையில வச்சு பார்த்திருக்கிறாங்க இந்த செய்தி சரியான செய்தி தான் அடுத்து சமூக வலைதளத்துல பரப்பப்படக்கூடிய ஒரு தகவல் சம்பந்தமான கேள்வியை கேட்குறாங்க அல்லாவுடைய டூர் செல்லாவுடைய இஸ்லம் சொன்னதாக வரக்கூடிய செய்தி என்ன செய்திடா நாதமுடைய மகன் வந்து ரெண்டு வெறுக்கிறான் அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டா மரணம் மரணம் என்பது உலகத்துல ஏற்படக்கூடிய குழப்பத்தை விட இறை நம்பிக்கையாளருக்கு சிறந்தது அதுபோல குறைவான செல்வத்தை பொருளாதாரத்தை விரும்புகிறான் குறைவான செல்வம் என்பது மறுமை நாள்ல குறைவான விசாரணையா இருக்கு அப்படின்னு வரக்கூடிய செய்திய இது சரியான செய்தியான்னு மஹமூத் மஹமுத் பின்பு அல் அன்சாரிங்கிற நபித்தோட அறிவிக்கிறாங்க இந்த செய்தி அகமது அபுணாயிமு ஃபி மாரிபத்தி சாபா அப்படிங்கிற நூல்களை எல்லாம் இடம் பெற்று இப்போ இந்த செய்தி சரியான செய்தியான்னு கேட்குறாங்க அதாவது மரணம் என்பது ஒரு மூமீனுக்கு உலகத்தில் உள்ள குழப்பத்தை விட சிறந்தது அத வெறுக்கிறான் அதே போல குறைவான செல்வத்தை வெறுக்கிறான் ஆதமுடைய மகன் வெறுக்கிறான் அது வந்து மறுமை நாளில் குறைவான விசாரணைக்குரியதுங்கிற செய்தியை கேட்குறாங்க இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் சரியான அறிவிப்பு தான் இதுல அமருபின் அபி அம்ற ஒரு அவிப்பாளர் சம்பந்தமாக சில பேர் சில அறிஞர்களை வந்து விமர்சிச்சிருக்கிறாங்க அந்த விமர்சனம் சரியானது கிடையாது ஏன்னா பெரும்பாலான அறிஞர்கள் வந்து இவர நம்பகமான லாபா லாபி இருக்காங்க அபு சர்ஹா அவர் சிக்கத்து இருக்காங்க இப்படி பல பேர் வந்து இவர் சம்பந்தமாக நல்ல அபிப்பிராயத்தை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க அவ அஹமது ஹம்பல் வந்து ரெய்சபி இருக்காங்க இப்படி பல பேருடைய நன்மதிப்பை பெற்றவங்க அமரு அபிம் சில அறிஞர்கள் வந்து இவர் அந்த விமர்சனம் குறிப்பிட்ட செய்திகளுக்கு கட்டுமாக உள்ள விஷயமா தான் நம்ம பார்க்க முடியும் அதனாலதான் தொஹாபி சொல்றாங்க அவருடைய ரிவாயத்துல வந்து விமர்சிக்கப்படுகிறது இஸ்காத் இல்லாம அவரை நீக்காம அவரை வந்து தள்ளாம எந்த குறிப்பிட்ட ரிவாயத்துகள் மட்டும்தான் அப்படிங்கறத புரிய முடியுமா மிச்சிலேயே சொல்றாங்க சிக்கத்தின் இன்கர்வாழகி ஹதீசுல் பஹிமா கால்நடை சம்பந்த பஹிமாத்து சம்பந்தப்பட்ட தான் இவர்ட்ட வந்து மறுக்கப்படுதுங்கிற செய்திய சொல்றாங்க அப்போ இந்த அடிப்படையில வந்து இது சரியான செய்தி தான் இது சம்பந்தமா அறிஞர்கள் இவரை வந்து விமர்சிச்சிருந்தான் இது வந்து இவருடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கக்கூடிய செய்தி ஆண்டா சில அறிஞர்கள் முழுத்தறிவு ஹதீஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க